அன்பு சொந்தங்களுக்கு அஸ்ஸலாமு அலைக்கும். நான் நல்லா இருக்கேன், நீங்கள் நல்லா இருக்கீங்கன்னு நினைக்கிறேன். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இன்றைக்கி என்ன சமைக்கிறதுன்னு பார்க்கலாம்.
ரவா இட்லி தான் செய்ய போகிறோம். இப்போ நைட் சாப்பாடுக்கு ஏதாவது சிம்பிளாக மாவு இல்லைன்னா இந்த மாதிரி ஒரு ரவா இட்லி, நம்ம ரவா தோசை செய்வோம், அது போல் இது ரவா இட்லி. அதுக்கு தேவையான பொருள் ஒரு கப்பு ரவை, நல்லா பொடி ரவையாக எடுத்துக்கோங்க. அதே அளவு ஒரு கப்பு தயிர், கடலைப்பருப்பு கொஞ்சம் தாளிக்கிறதுக்கு, உளுந்து, இது வந்து இப்போ சின்ன வெங்காயம் நறுக்கி வச்சுருக்கோம், கொஞ்சம் சோடா உப்பு, இதில் வந்து மிளகு, ஜீரகம், கடுகு, கொஞ்சம் கேரட்டு, முந்திரி கொஞ்சம். நீங்கள் வந்து பச்சை மிளகா கூட போட்டுக்கலாம். நாங்கள் குடமிளகா வந்து நல்லா ஹெல்த்தாக இருக்கட்டும், காரமும் இருக்காதுன்னு சொல்லிட்டு குடமிளகா நறுக்கி வச்சுருக்கோம். கருவேப்பிலை கொஞ்சம் நறுக்கியிருக்கோம், கொத்தமல்லி கொஞ்சம், தேவையான அளவு உப்பு. இப்போ வாங்க எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். பாத்திரத்தை அடுப்பில் வச்சுட்டு நம்ம மொதல் தாளித்து விட்டுக்கலாம். எண்ணெய் ஊற்றிக்கலாம். நீங்கள் இதை நெய்யில் கூட செய்யலாம். நெய், நல்லெண்ணெய், உங்களுக்கு எது விருப்பமோ அதில் செஞ்சுக்கலாம். இப்போ நாங்கள் கோல்டு வின்னர் தான் ஊற்றுறோம். நெய்யில் நீங்கள் தாளிச்சிங்கன்னா ரொம்ப நல்லாயிருக்கும். நல்லா இட்லி சாப்பிட்றதுக்கு நல்லா வாசமாக இருக்கும். இப்போ எண்ணெய் காஞ்சிருச்சு. இப்போ கடுகு, மிளகு, ஜீரகம் போட்டுக்கலாம். கடுகு பொரியட்டும். நம்ம ரொம்ப மசாலா போடக்கூடாது, கொஞ்சம் தான் போடணும். இப்போ உளுந்தும் கடலைப்பருப்பும் போட்டுக்கலாம். நம்ம அதிகமாக போடக்கூடாது, கொஞ்சம் கொஞ்சம் தான் போடணும் தாளிக்கிறதுக்கு. கருகிராமல் நல்லா சிம்மில் வச்சுட்டு பொறுமையாக செய்யுங்க. இப்போ வந்து வெங்காயம் போட்டுக்கலாம். வெங்காயம்லாம் ரொம்ப வதங்கணும்னு இல்லை, சும்மா லைட்டாக ஒரு கண்ணாடி பதம் வந்தாலே போதும். இப்போ நம்ம இந்த எண்ணெயிலே முந்திரி போட்டுக்கலாம். முந்திரி சொல்ல மறந்துட்டோம். முந்திரி நம்ம கார்னிக்ஸ்க்காக எடுத்து வச்சுக்கலாம். இட்லி ஊற்றும் போது நம்ம அதில் வந்து வைக்கிறதுக்காக கொஞ்சம் முழுசாக உள்ள முந்திரி மட்டும் எடுத்துக்கலாம். அவ்வளோதான், இது போதும். இப்போ வந்து கருவேப்பிலை போட்டுக்கலாம். கருவேப்பிலையும் குடமிளகா, கேரட்டு எல்லாத்தையும் ஒன்றாவே போட்டுக்கலாம்.
இப்போ இதுலேயே நம்ம ரவையும் போட்டு வறுத்துக்கலாம். பாருங்க, நம்ம ரவையும் இதில் போட்டு ரவை ரொம்ப வறுக்கக்கூடாது. கொஞ்சம் அந்த பச்சை வாசனை போகிற அளவுக்கு நம்ம வறுத்துட்டோம்னா இட்லி சுடும்போது பார்த்துக்கோங்க கருகிராமல். நம்ம இட்லி சுடும்போது அது நல்லா உதிரி உதிரியாக வரும் இட்லி. ரொம்ப வறுத்துடக்கூடாது. அதே நேரம் அந்த பிசுபிசுப்பு தன்மையும் இருக்கக்கூடாது. அப்போ தான் இட்லி நல்லா வரும். சா நல்லா நம்மளுக்கு உதிரி மாதிரி நல்லா இருக்கும். கரெக்டாக நம்ம ஒரு கப்புக்கு ஒரு கப்பு தயிர் வச்சுருக்கோம். அதிலேயே கால் கப்பு தண்ணியும் தேவைப்படும். ஏன்னா தயிர் மட்டும் இதில் பத்தாது. கால் கிலோ தண்ணியை பாருங்க, நல்லா கொஞ்சம் பச்சை வாடை போகிற அளவுக்கு வறுத்துக்கோங்க. ரவையில் வந்து அந்த பிசு பிசுப்பு தன்மை மட்டும் இருக்கக்கூடாது. இருந்தால் நம்ம இட்லி அவிக்கும் போது பார்க்குறதுக்கு ரொம்ப நல்லா களியாக இருக்கிற மாதிரி இருக்கும். இப்போ பாருங்கள், நம்ம ஸ்டவ்வை அமர்த்திட்டோம். இப்போ இந்த அளவு நல்லா வறுத்துருச்சு. இதை அப்படியே கொட்டி நம்ம ஆற வச்சுக்கலாம். ஆற வச்சுட்டு தான் நம்ம மிக்ஸ் பண்ண முடியும். சூடோடு மிக்ஸ் பண்ணக்கூடாது. நல்லா இதை ஆற வச்சிடலாம். இதுக்கு நல்லா நம்ம ஒரு தக்காளி சட்னி தான் நம்ம ரெடி பண்ண போகிறோம். இதை ஆறட்டும். வறுத்து வச்சுருந்த ரவா இட்லிக்கு வறுத்து வச்சுருந்த ரவா எல்லாமே இப்போ ஆறிடுச்சு. இப்போ ஒரு பாத்திரத்தில் மாற்றிக்கலாம். இப்படியே நீங்கள் சுடுதண்ணி கொஞ்சம் இப்படியே வறுத்த மேனிக்கு சுடுதண்ணி கொஞ்சம் ஊற்றுனீங்கன்னா ரவா கிச்சடி ஆயிரும். வச்சு சுடுதண்ணி ஊற்றி கிண்டுனீங்கன்னா நம்ம ஒரே பொருளில் ரெண்டு ரவா இட்லியாகவும் ஊற்றிக்கலாம். இதோட கொஞ்சம் மாவு கலந்து ஒரே பொருளில் நம்ம ரெண்டு மூணு இதாக ஊற்றிக்கலாம். பாருங்கள், நல்லா ஆறிடுச்சு ரவை. இப்போ இதில் வந்து ஒரு கப்பு ரவை எடுத்தோம். அதுலேயே ஒரு கப்பு தயிர் விட்டுக்கிறோம். இப்போ வந்து உப்பு போட்டோம். இந்த ரவைக்கு தேவையான அளவு உப்பு போட்டுக்கலாம். நீங்கள் பார்த்துட்டு உப்பு போட்டுக்கோங்க. நல்லா எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். நம்ம இப்போ உப்பு போட்டிருக்கோம், தயிர் ஊற்றிருக்கோம். நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் தான் நம்ம தேவையான அளவு நம்ம தண்ணி சேர்த்துக்க போகிறோம். முதவே தண்ணி சேர்த்திங்கன்னா ரொம்ப தண்ணி ஆயிரும். பாருங்கள், இப்போ வந்து கொஞ்சம் தண்ணி ஊற்றிக்கலாம். நம்ம அந்த கப்பில் தான் தண்ணி எடுத்திருக்கோம். இவ்வளோத்தையும் நம்ம ஊற்ற போகிறது இல்லை, பார்த்துட்டு ஊற்றிக்கலாம். கொஞ்சமாக ஊற்றிக்கங்க. இந்த ரவா இட்லிக்கு தண்ணியாக மட்டும் இருந்துடக்கூடாது. ரொம்ப தண்ணி ஆயி தண்ணி ஊற்றி தண்ணி ஆயிடுச்சுன்னா கவலைப்பட தேவையில்லை. ஏன்னா அப்படியே கொஞ்சோண்டு அரிசி மாவு கொஞ்சம் மைதா மாவு போட்டு ரவா தோசையாக ஊற்றிக்கலாம். அதுவும் ரொம்ப நல்லாயிருக்கும். இப்போ வந்து இது வந்து நம்ம பிணைஞ்சு வச்சு இன்னும் ரெண்டு பொருள் இதுக்கு சேர்க்க வேண்டியது இருக்குது. இப்போ இதை ஒரு பத்து நிமிஷம் மட்டும் நம்ம ஊற வைக்க போகிறோம். இந்த அளவு தண்ணி போதும். வேணும்னா அப்புறம் பார்த்துட்டு ஊறினதுக்கப்புறம் ஊற்றிக்கலாம். உப்பு கரெக்டாக இருக்கான்னு பார்த்துக்கோங்க. கரெக்டாக இருக்குது. இப்போ இது ஒரு பத்து நிமிஷம் ஊறட்டும். பாருங்கள், இப்போ இந்த அளவுக்கு ஊறி இருக்குது. தண்ணி வந்து இந்த அளவு தான் பக்குவமாக இருக்கணும். முதல் சொன்ன மாதிரி தான் தண்ணி கொஞ்சம் கூட போயிடுச்சு, இட்லி சுட முடியாதுன்னா நீங்கள் அதிலே கொஞ்சம் அரிசி மாவு இருந்துச்சுன்னா, இடியப்ப மாவு இருந்தால் அதை கலந்து அப்படியே நீங்கள் தோசைக்கல்ல ரவா தோசையாக ஊற்றிக்கலாம். ஏன்னா நம்ம எல்லாமே ரவா தோசைக்கு உள்ள மாதிரி தான் நம்ம இட்லிக்கும் போட்டிருக்கோம். அதனால் ரொம்ப தண்ணி ஆயிடுச்சேன்னு கவலைப்பட வேணாம். அதை வந்து சோடா மாவு கொஞ்சம் போட போகிறோம். கொஞ்சமாக தண்ணி விட்டுக்கோங்க. இவ்வளோ தான் போடணும், ரொம்ப சோடா மாவு போடக்கூடாது. நம்ம கொத்தமல்லி பொடியாக நறுக்கி வச்சுருக்க கொத்தமல்லி போடுறோம். நல்லா கலந்துக்கோங்க. நம்ம சோடா மாவு போட்டிருக்கனால எல்லாத்தையும் நல்லா கலந்துக்கோங்க. அது ஒரே பக்கட்டாக இருந்துடாம நீங்கள் கை வச்சு கூட கலக்கலாம். நம்ம தயிர் ஊற்றிருக்கனால ரொம்ப நேரம் ஊற வைக்கக்கூடாது. ஊற வச்சோம்னா அது ரொம்ப அப்படியே அமு புளிச்சு அமுங்குனாப்புல வந்துடும். அதனால் உடனே ஊற்றிடணும். இட்லி தட்டில் வந்து இது துணி போட்டு அவிக்கலாம். இப்போ நம்ம எண்ணெய் தடவி தான் அவிக்க போகிறோம். பாருங்கள், நீங்கள் நெய் தடவிக்கலாம், நல்லெண்ணெய் வேணாலும் தடவிக்கலாம்.
நெய் தடவுனீங்கன்னா ரொம்ப வாசமாக நல்லாயிருக்கும். இது எண்ணெய் வந்து ஒட்டாமல் இருக்கிறக்காண்டி நம்ம எண்ணெய் தடவுறோம். துணி போட்டு இதை அவிச்சுக்கலாம். வந்து நம்ம எடுத்து வச்சுருக்கோம்ல முந்திரி, அது அப்படியே ஒவ்வொன்றா வச்சிடலாம். நீங்கள் விருப்பப்பட்ட மாதிரி திராட்சை கூட வச்சுக்கலாம். திராட்சை வச்சும் கார்னிஷ் பண்ணிக்கலாம். நம்ம கொஞ்சமாக தான் விடணும், நிறைய விட்டுறக்கூடாது. ரவை அப்புறம் வேகிறதுக்கு ஒரு மா ரொம்ப டைம் எடுக்கும். அந்தளவு விட்டாலே போதும். ரொம்ப பெரிய இட்லி நம்ம அரிசி மாவு இட்லி ஊற்றுற மாதிரி ரொம்ப பெருசாலாம் நம்ம ஊற்றக்கூடாது. உள்ளே வேகாது, வேக ரொம்ப டைம் எடுக்கும். அதனால் கொஞ்சம் இப்படி இந்த மாதிரி ஊற்றினாலே போதும். தண்ணி தண்ணி கொதிச்சிருச்சு. இப்போ நம்ம வச்சிடலாம். பார்த்து பொறுமையாக வைங்க. நல்லா வச்சிடலாம். அவ்வளோதான். இப்போ மூடி போட்டுக்கலாம். நல்லா வெந்துருச்சு. நம்ம எண்ணெய் தடவும் எப்படி வந்திருக்கு பாருங்கள். இங்கே பாருங்கள், நல்லா நல்லா ஆற ஊட்டி எடுங்க. அப்படியே எடுத்தீங்கன்னா பிஞ்சுக்கும். பாருங்கள் எப்படி வந்திருக்கு பாருங்கள். ரொம்ப நேரம் வேக வைக்கக்கூடாதுன்னு சொல்லுவாங்க. தக்காளி சட்னி எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம் வாங்க. ரவா இட்லிக்கு வந்து ஒரு சிம்பிளான தக்காளி சட்னி செய்ய போகிறோம். அது எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். ஒரு அடுப்பத்தை வச்சுட்டு ஒரு கடாய் வச்சு அதில் கொஞ்சம் எண்ணெய் கா ஊற்றிருக்கோம். எண்ணெய் காயிட்டும். எண்ணெய் காஞ்சிருச்சு. இப்போ நம்ம புளி கொஞ்சம் ஒரு சின்ன துண்டு அளவு புளி போட்டிருக்கோம். புளியும் வரமிளகாயும் போட்டோம். இப்போ நம்ம இது எல்லாத்தையும் ஒன்றாவே போட்டுடலாம். வெங்காயம், பூண்டு, சின்ன வெங்காயம் கொஞ்சம், பெரிய வெங்காயம் கொஞ்சம். நம்ம இன்றைக்கி குடமிளகா போட்டுல தான் சட்னி அரைக்க போகிறோம். பச்சை மிளகாய்க்கு பதிலாக குடமிளகாயும் வரமிளகாயும்.
அது பெருசாக இருக்கேன்னு பார்க்க வேணாம், எல்லாம் நம்ம அரைக்க தானே போகிறோம், அதனால் போட்டு நல்லா வேகட்டும். இதில் நம்ம என்னென்ன போட்டிருக்கோன்னா, எண்ணெய் ஊற்றி கொஞ்சம் புளி, வரமிளகா ரெண்டு போட்டிருக்கோம். அப்புறம் குடமிளகா, சின்ன வெங்காயம், பெரிய வெங்காயம், பூண்டு ஒரு பத்து பல்லு பூண்டு உரிச்சு நம்ம தட்டி போட்டுக்கலாம். சிம்பிளான நல்லா டேஸ்ட்டாக நல்லா ஆரோக்கியமான ஒரு சட்னி தான். இதுக்கு வந்து நாலு தக்காளி பழம் போட போகிறோம். நல்லா வதக்கிக்கலாம். இதுலேயே தக்காளியும் போட்டுக்கலாம். தேவையான அளவு உப்பு போட்டுக்கலாம். எல்லாம் சேர்ந்து நல்லா வதங்கட்டும். இப்போ தேவையான அளவு உப்பு போட்டுக்கிறோம். பார்த்து போட்டுக்கோங்க உப்பு. சிம்பிளான டக்குன்னு செய்யக்கூடிய ஒரு சட்னி, ரொம்ப நல்லா டேஸ்டாகவும் இருக்கும். அதே நேரத்தில் வெங்காயம் மட்டும் உரிச்சிட்டா போதும். இதில் கொஞ்சம் க கருவேப்பிலை கொஞ்சம் போட்டுக்கலாம். விருப்பம் இருந்தால் போடணும், இல்லாட்டி தாளித்து விட்டுக்கோங்க. அவ்வளோதான். இதை இப்போ நம்ம நல்லா மூடி போட்டு இப்போ மூடி போட்டு நல்லா வேக வைக்க போகிறோம். பார்க்கலாம். இதெல்லாம் ஒரு ஜாரில் மாற்றிட்டு இப்போ நம்ம அரைச்சிக்கலாம். அரைச்சிட்டு இதை கொஞ்சம் தாளித்து விட்டுடலாம். கடுகு, கருவேப்பிலை, வர வரமிளகா போட்டு நம்ம சிம்பிளாக தாளித்து விட்டுக்கலாம். அவ்வளோதான். நம்ம அரைச்சிட்டு பார்க்கலாம் வாங்க. நல்லா அரைச்சிட்டு வந்துட்டோம். அந்த சட்னி உப்பெல்லாம் கரெக்டாக இருக்கும்னு பார்த்துக்கோங்க. ரொம்ப சிம்பிளாக அரைச்சிட்டோம். இது இட்லி, தோசை எல்லாத்துக்குமே, சப்பாத்தி கூட ரொம்ப நல்லாயிருக்கும். இப்போ அதுக்கு வந்து கடுகு, கருவேப்பிலை, வரமிளகா ஆன ஒரு குடமிளகா சட்னி எப்படி அரைக்கிறதுன்னு பார்த்தீங்க. குடமிளகா சட்னி நம்ம செஞ்சுருக்கோம். நல்லா டேஸ்ட்டாக நல்லாயிருக்கும் குடமிளகா சட்னி. நீங்கள் இது போல் செஞ்சு பாருங்கள். சாப்பிட்றதுக்கு நல்லா டேஸ்ட்டாகவே இருக்குது. நம்ம வந்து ரவா இட்லி எப்படி செஞ்சுருக்கோம் பாருங்கள். எப்படி இருக்குது பாருங்கள். பார்க்கையிலே எப்படி இருக்குது பாருங்கள். நல்லா உதிரியாக நம்ம பக்குவமாக இந்த மாதிரி நம்ம செய்யும்போது நல்லா உதிரி உதிரியாக இருக்குது பாருங்கள். எப்படி இருக்குது பாருங்கள். களி களியாலாம் இல்லை, நல்லா உதிரியாக இருக்குது. இது போல் நீங்களும் செஞ்சு பாருங்கள். எப்படி இருக்குது பாருங்கள். சட்னியோடு இப்படி எடுத்து உதிருது பாருங்களேன். உங்களுக்கு களி மாதிரி இருந்துச்சுன்னா இப்படி உதிராது. இப்போ எப்படி உதிருது பாருங்கள். நீங்களும் இது போல் செஞ்சு பாருங்கள். நல்லா ர ரவையை மட்டும் ரொம்ப ஊற வச்சிடாதீங்க. இது டிப்ஸு. ரொம்ப ஊற வச்சிங்கன்னா களி களியாக ஆயிரும், நல்லா இருக்காது. அந்த தயிர் ஊற்றுனது வந்து புளிச்சிரும். நீங்கள் இந்த இந்த மாதிரி செஞ்சு பார்க்கும்போது ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இதை நீங்கள் செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள். அப்போ தான் இதோட டேஸ்ட்டு தெரியும்.
இது போல் நீங்களும் செஞ்சு பாருங்கள், ரொம்ப நல்லாவே இருக்கும். ஒரு தடவை செஞ்சிங்கன்னா நீங்களே அடிக்கடி செய்வீங்க. கடையில் போய் நம்ம வாங்க வேண்டியதில்லை. லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நாங்கள் போடுற ஒவ்வொரு வீடியோவும் உடனே உடனே உங்களுக்கு கிடைக்கும். சப்போர்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.